வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லுமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. இனியவை கூறல் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். அதோடைய ரெண்டாவது குறள், அகன் அமர்ந்து ஈதலின் நன்றே, அகன் அமர்ந்து ஈதலின் நன்றே, முகன் அமர்ந்து இன்சொலன் ஆகப்பெறின். அகன் அமர்ந்து ஈதலின் நன்றே, முகன் அமர்ந்து இன்சொலன் ஆகப்பெறின். இதில் அந்த அமர்ந்துங்கிற வார்த்தையை மலர்ந்துன்னு வாசிக்கலாம். அகம் மலர்ந்து ஈதலின் நன்றே, முகம் மலர்ந்து இன்சொலன் ஆகப்பெறின். அப்போது ரெண்டு சிம்பிளாக, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறார். அகன் மலர்ந்து ஈதலின் நன்றே, உன் உள்ளம் உவப்போடு மலர்ச்சியாக இருக்க ஒருவருக்கு ஈவதை விட நல்லது முகம் மலர்ந்து இன்சொலன் ஆகப்பெறின். முகம் இன்சொல்னா என்னன்னு நேற்றைய குறளில் டிஃபைன் பண்ணியிருந்தார். இன்சொல் என்பது உண்மையான சொல், அன்பு கலந்த சொல், வஞ்சம் இல்லாத சொல். அன்பு கலந்து வஞ்சம் இல்லாத சொல்ல ஒருவருக்கு சொல்வாயானால், முகம் மலர்ந்து சொல்வாயானால், அந்த சொல் வந்து நீ ஒருவருக்கு ஈவதை விட பெரியது. இந்த ஈதல் இசைபட வாழ்தல் அதை அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்கின்றிருக்கார். அப்போ உயிருக்கு ஊதியமாக இருக்கக்கூடியது ஈதல். ஈதலுடைய பெருமையை மிக அருமையாக சொல்லக்கூடிய வள்ளுவர் அதை விட ஒரு படி மேலாக ஒரு இனிய சொல்ல சொல்றதை வைக்கிறார். ஏன் அந்த கேள்வி நம்ம கண்டிப்பாக கேட்கணும். இதை விட அது எப்படி ஒரு ஒரு படி மேலாக முடியும் அப்படின்னு. ஈதல் கொடுப்பவருக்கு நல்லது, ஒரு வகை கொடுக்கும்போது நல்லது, வாங்குபவரும் அந்த கணத்தில் அவருடைய தேவைக்காக வாங்குகிறார். ஆனால் எப்பொழுதும் ஈவல் ஈதல் வந்து இறந்து நிற்பவரை ஒரு படி கீழாக தனக்குள் உணரச் செய்கிறது. வாங்குற எந்த ஒரு உதவியை வாங்குறவராக இருந்தாலும் சரி, அவங்க எந்த கட்டத்தில் வாங்குறவரா இருந்தாலும் சரி, வாங்கியதை குறித்து கொடுப்பதை குறித்து கொடுப்பவர் பெருமை அடைகிறார், திருப்தி அடைகிறார். ஆனால் வாங்குபவரிடம் ஒரு சிறிய மனத்துக்குள்ள ஒரு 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 தன்னை குறைவாக எண்ணக்கூடிய ஒரு ஒரு சம்பவம் நடக்குது. ஆனால் இதே இது இன்சொலை கொடுக்கும் பொழுது, நீ ஒருவரை நாம் வந்து முகம் மலர்ந்து அவருடைய ஒரு இனிமையான சொல்லை ஒருவரோடு பேசும் பொழுது, அந்த சொல்லை பெற்றுக்கொள்பவர், அவரை பற்றி நம்ம நல்ல விஷயம் ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா, அந்த சொல்லை பெற்றுக்கொள்பவர் ஒரு கணம் கூட ஒரு இந்த மாதிரியான எந்த மனச்சுருக்கமும் அடைய வேண்டிய தேவையில்லை. அது கம்பேரிசனில் தான் வள்ளுவர் வந்து இதை விட அது ஒரு படி மேல் அப்படின்னு சொல்கிறார். இப்போ யோசிச்சு பார்க்கலாம். அகம் மலர்ந்து ஈதலின் நன்றே, முகம் மலர்ந்து இன்சொலன் ஆகப்பெறின். ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் ஈதலை விட உனக்கு அதிக பெரிய அதிக புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்றால் அதை நாம் ஒவ்வொரு நாளும் செய்யாது இருக்கக்கூடாது. ரொம்ப ஒரு ஆணையிடக்கூடிய குறள் மாதிரி இந்த குறள் தோணுச்சு. சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சிந்திக்கலாம். நன்றி.